ஏய்
ஆறுமுகண்ணே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இருப்பா சொல்றேன்.
என்னண்ணே என் வேலைக்கு வேட்டு வச்சிருக்கீங்க போல.
இந்த பசங்களோட வந்த ஒருத்தன் இந்த குழிக்குள்ள விழுந்துட்டான்பா.
உள்ளூர்காரன் தானே நீ, புரியாம பேசிட்டு இருக்க. இந்த புலிக்குள்ள விழுந்தவன் இவ்வளவு நேரம் உசோடவா இருப்பான்?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொடைக்கானலில் இருக்க சாத்தான்களின் சமையலறை, அதாவது டெவில்ஸ் கிச்சன் என்று அழைக்கப்படுற குணா குகை. குணா திரைப்படம் எடுத்ததுக்கப்புறம் இந்த சாத்தானின் சமையலறை வந்து குணா குகையாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இங்கே நிறையா சுற்றுலா பார்வையாளர்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க. அந்த வீடியோவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரிட்டிஷ் அதிகாரி பிஎஸ் வார்டஸ் என்பவர் தான் இந்த டெவில்ஸ் கிச்சன், அதாவது சாத்தானின் சமையலறை இடத்த முதன் முதல்ல கண்டுபிடிச்சி அதுக்கு டெவில்ஸ் கிச்சன்னு பெயரிட்டார். ஏன் டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லி பெயரிட்டாருன்னா, அந்த இடம் குகை வந்து பார்க்குறதுக்கே மிக பயங்கரமாக இருக்கும். ஒரு வௌவால் இது மாதிரி பயங்கரமாக இருந்தனால அதுக்கு வந்து சாத்தானின் சமையலறைன்னு சொல்லி பெயரிட்டார். அந்த இடத்த முத முதல்ல கண்டுபிடிச்சது அவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் நடித்த குணா திரைப்படத்தின் மூலமாக தான் இந்த இடம் வந்து குணா குகைன்னு பெயர் மாற்றப்பட்டு அது ஒரு அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றப்பட்டு நம்ம எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த குகைக்குள்ளே போனவங்க பல பேர் மர்மமான முறையில் காணா போயிருக்காங்க. அதிகாரிகளால் இன்னமும் அவங்க உடலை வந்து மீட்க முடியவில்லை. அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு இருந்த மத்திய அமைச்சரின் மருமகன் உடல் உட்பட சில வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்கிறாங்க. சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து அத்துமீறி நுழைஞ்சி காணாமல் போயிருக்காங்க. உள்ளூர்வாசிகள் அந்த குகையை ஆராய்ச்சி செய்கிறதா சொல்லி உள்ளே போய் நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க. இதுவரையிலும் ஒரு பதினாறுக்கு மேற்பட்டவர்கள் வந்து அந்த குகை கீழே போய் மர்மமான முறையில் இறந்துருக்காங்க. இதுவரையிலும் அவங்க உடலை மீட்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் சார் நடித்த குணா திரைப்படம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த இடத்த பற்றி அவ்வளோவா நிறைய பேருக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் கேரளாவில் கொச்சியில் இருக்கிற மஞ்சுமல் பகுதியை சேர்ந்த ஒரு நரும் நண்பர்கள் குழு வந்து அந்த குகைக்கு சென்று சுபாஷ்னு ஒருத்தர் வந்து அந்த குழியில் விழுந்தார்.
அந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம சினி இண்டஸ்ட்ரியே கலக்கு கலக்குன்னு கலக்குன மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் பார்த்துருப்பீங்க.
பா, என் முதுகுல இருந்து கையே எடுக்க மாட்டான் பாருங்க.
சுபாஷை வந்து சிஜு டேவிட் குட்டன் மற்றும் அப்புறம் அந்த காவல்துறை மற்றும் உள்ளூர்வாசிகள் உதவியோட அவர் மீட்கப்பட்டார். அவர் உயிரோடு இருந்தார். அந்த சம்பவம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறனால நம்ம கவர்மெண்ட் வந்து அந்த இடத்த வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக வச்சுருக்காங்க. யாரும் வந்து உள்ளே போகாத வண்ணம் தடுப்புகளை போட்டு வச்சுருக்காங்க. அதையும் மீறி நம்ம உள்ள நிறைய பேர் போய் இதுவரையிலும் நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, காணாமல் போயிருக்காங்க. இதுவரையிலும் அவங்க உடல் கூட கிடைக்கல. அதனால் இந்த இடத்துக்கு போய் பார்க்குறவங்க வெறும் பார்த்துட்டு மட்டும் வந்தால் நல்லாயிருக்கும். அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவை தாண்டி ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கெல்லாம் தெரியாமல் உள்ளே நுழைஞ்சி நம்ம ஒரு க்யூரியாசிட்டியாக க்ரியேட் பண்ணலாம், நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், ரீல்ஸ் எடுக்கலாம்னு சொல்லி யாரும் போய் முயற்சி பண்ண வேண்டான்னு கேட்டுக்கிறேன். இந்த சாத்தான்களின் சமையலறை டெவில்ஸ் கிச்சன் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய படம் எடுத்திருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் தமிழ் படமான குணா, அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் மலையாள படம் வந்து ஷிக்கர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ நாலில் வந்து ரிலீஸ் ஆன பிளாக் பஸ்டர் மூவி மஞ்சுமல் பாய்ஸ். இந்த குணா குகையோட டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் நாலரை மணி வரலும் தான் அலோவ் பண்ணுவாங்க. இங்கே வந்து நீங்கள் எப்போ வந்து நீங்கள் போனீங்கன்னா நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து மார்ச் வரலும் போனீங்கன்னா உங்களுக்கு இயற்கை சூழல் நல்லாயிருக்கும். இந்த குணா குகை வந்து கடல் மட்டத்திலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு அடி உயரத்தில் இரண்டு பாறைகளுக்கு மத்தியில் அமைந்திருக்கக்கூடியது. கரடு முரடான அழகிய பள்ளத்தாக்கு பகுதி இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த பா குகைக்கு போகிற இடத்தெல்லாம் அடைச்சிட்டாங்க. உங்களுக்கு ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி போட்டிருக்காங்க. அது மேலே ஏறி நின்று நீங்கள் அந்த இயற்கை சூழலை ரசிக்கலாம். நிறைய பேர் அந்த குகைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரிஸ்க் எடுத்து உள்ளே போய் நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க. இறந்தனால வந்து இது ஆபத்தான குகையாக ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அறிவித்து வனத்துறை அதிகாரிகள் எட்டு அடி உயரத்தில் வேலியெல்லாம் அமைச்சாங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு தடையும் விதிச்சிருக்காங்க. மதுரையிலிருந்து நண்பர்களோட சுற்றுலா வந்த ராம்குமார் என்பவர் வந்து தவறி விழுந்து, அதாவது ஆயிரத்தி ஐநூறு அடி பள்ளத்தில் சிக்கிட்டாரு. ஒம்பது நாட்கள் போராடி அவரை சடலமாக தான் மீட்டிருக்காங்க. அதற்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபா வர வனத்துறை அதிகாரிகள் செலவானதாக சொல்கிறாங்க.
அதாவது அந்த வேலியை தாண்டி அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் வருவது போல் குணா குகையை பார்க்கறதுக்காக வேலியை தாண்டி போய் ஃபோட்டோ எடுத்து திரும்பி வந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த விஜய், பரத், ரஞ்சித் குமார், எல்லாருக்கும் வயசு இருபத்தி நாலு தாங்க ஆகுது. இவங்க மூணு இளைஞர்களையும் தமிழ்நாடு வனச்சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த இயற்கை அழகும் அமானுஷ்யமும் நிறைந்த சாத்தானின் சமையலறை, டெவில்ஸ் கிச்சன், குணா குகை சுற்றுலாத்தலம்தான். சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. யாரும் வந்து அந்த வேலையை தாண்டி போய் பார்க்கலான்னோ ரீல்ஸ் எடுக்கலான்னோ முயற்சி செய்ய வேண்டாம். என்னதான் குணா குகைகள் பல்வேறு மர்மமான கதையாக இருந்தாலும் குணா குகை வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களில் ஒன்று தாங்க. இந்த குணா குகையில் வந்து பூமியின் ஆழத்திற்கே போகிற அளவுக்கு அறைகள் இருக்கிறதாகவும் குறுகிய பாதைகள் இருக்கிறதாகவும் இன்னும் நம்பப்படுது. புராணங்கள்ல வந்து சாத்தானின் சமையலறை வந்து பாண்டவர்கள் வந்து வனவாசத்தின் போது தங்கி அந்த குகையை சமையல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துறதாகவும் சொல்லப்படுது. இந்த குகையில் நிறைய வௌவால்கள் நிறைய வௌவால்கள் இருளோட கூட்டம் கூட்டமாக இருக்கிறதுனால பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். கற்பனை பண்ணி பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. நம்ம இந்த குணா குகை நமக்கு கிடைச்சதுக்கு வந்து நம்ம கமலஹாசன் சாருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். கண்மணி அன்போடு காதலன் நான் அந்த சாங்கு எடுத்த இடம் இந்த இடம் தான். இப்போ அவங்க போய் எடுத்திருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க சினி இண்டஸ்ட்ரியில் சேஃப்டி அண்ட் டூல்ஸோடு போய் எடுத்திருப்பாங்க. தயவு செய்து நம்ம அந்த குகையை பார்த்தாகணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் யாரும் முயற்சி பண்ண வேணாம். இதுவரையிலும் அந்த குகைக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டவங்க, விழுந்தவங்க இதுவரையிலும் என்ன ஆனாங்கன்னு தெரியல. இதுவரையிலும் அவங்க உடல் கூட கிடைக்கல. அதனால் யாரும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இது வந்து ஒரு இயற்கை சூழலோட, அதாவது மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படக்கூடிய கொடைக்கானலில் இருக்கிற டெவில்ஸ் கிச்சன், சாத்தான்களின் சமையல் அறை, குணா குகை என பல பெயர்களை கொண்ட, அதாவது மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்ததுக்கப்புறம் இங்கே எக்கச்சக்க சுற்றுலா பயணிகள் படையெடுத்து சென்றாங்க. இப்பயும் நிறைய பேர், அதாவது கொடைக்கானல் வரவங்க குணா குகையை பார்க்காம யாரும் போகமாட்டாங்க. அவ்வளோ ஒரு அருமையான இடம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் நல்லா சூப்பரான இடம். நீங்களும் போனீங்கன்னா தயவு செய்து குணா குகையை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க.
இப்பயும் வீக்கெண்ட்ஸில் இங்கே வந்து கூட்டம் அலமோதுது. சேஃப்டியாக போயிட்டு பாதுகாப்பாக வாங்க. நம்ம ட்ரிப் போகிறதே வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் போகிறோம். அந்த போகிற சந்தோஷத்தோடு திரும்பி வரணும். அதனால் ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
guna cave முடிவடைகிறது.
எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
நன்றி, வணக்கம்.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.